வாழ்த்து சொல்கிறதும் பிடிக்கும், கேட்குறதும் பிடிக்கும். வாழ்த்து அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்ற விஷயம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிறது தான். அடுத்து நிறைய வாழ்த்துக்கள் வச்சுருக்கிறோம். நீடூழி வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வாழ்வாங்கு வாழ்க. ஒவ்வொரு சமூகத்துடைய மொழி சார்ந்த ஒரு விஷயம் இது. அவங்கவுங்களுடைய உணர்திறனுக்கு, சென்சிட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நிறைய வாழ்த்துக்கள் வச்சுருக்கிறோம். அப்போ தமிழ் இலக்கியத்தில் பார்த்தோம்னா ஒரே வார்த்தையில் நிறைய அர்த்தமுள்ள ஒரு வாழ்த்து தகவல் இருக்குது. அது சொன்னது வேற யாரும் இல்லை, ஔவையார் தான் அந்த வாழ்த்தை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நேரம் ஒரு அரசனை பார்க்கறதுக்காக ஔவை பாட்டி வர்றாங்க. அரசருடைய ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஔவையாரும் வந்து வாழ்த்துவாங்க. அவங்க எப்படி வாழ்த்துறாங்க அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் உட்கார்ந்துருக்குறாங்க. ஔவையார் அரசர் பக்கத்தில் போய் ஒரே வார்த்தையை சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துடுறாங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, வரப்புயர அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து அவங்க இருக்கையில் வந்து உட்காந்துடுறாங்க. எல்லாருமே அதே எதிர்பார்ப்போடையும் ஆச்சரியத்தோடையும் ஔவையாரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு, எங்களுக்கு எதுவுமே விளங்கலையே அப்படின்னு. ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடியும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு. அப்போ ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வாழ்த்தை தான் இப்படி மறைமுகமாக சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க ஔவையார். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, வரப்புயர நீர் உயரும். விவசாயம்தான் முக்கியமான தொழிலாக இருந்தது. விவசாயத்துக்கு மட்டும் இல்லைனாலும் எந்த தொழிலுக்குமே அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நீர்நிலை தேவைகள் அவசியமான ஒன்று. அப்போ அதுக்கு கட்டுற வரப்புகளை வந்து கொஞ்சம் உயரமாக கட்டுங்க, நீர் நல்லா தங்கும். நீர் தேங்க தேங்க அந்த விளைபொருளானது செழித்து வளரும். அந்த விளைநிலம் செழித்து வளர்ந்துச்சு அப்படின்னா மக்கள் வறுமை இல்லாமல் இருப்பாங்க. எங்கே வறுமை இல்லாமல் இருக்குதோ அந்த நாடே வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். நாட்டு மன்னனை வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க. இவருடைய ஆட்சியில் வந்து நாங்கள் எந்த கவலையும் எந்த ஒரு இல்லாத தன்மையும் இல்லாமல் நல்லா சந்தோஷமான முறையில் இருந்தோம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ ஒரு மன்னன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பை தான் தன்னுடைய வாழ்த்தா தெரிவிச்சிருக்கிறாங்க ஔவையார். இது ஔவையாருடைய ஒரு வாழ்த்தா மட்டும் நம்ம எடுத்துக்கிறாம இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். இது வந்து தமிழர்கள் கண்ட ஒரு வளர்ச்சி முறை. எப்பவுமே தமிழர்களுடைய வளர்ச்சி முறை எப்படி இருந்திருக்கு, கீழே இருந்து மேலே போகிற ஒன்றா தான் இருந்திருக்கே தவிர எப்பவுமே மேலேருந்து கீழே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலை. அதாவது மன்னன் நல்லா இருக்கட்டும், மன்னனுக்கு அப்புறம் மந்திரிகள், அதுக்கப்புறம் அவை தலைவர்கள், அப்படி அப்படி கடைசியாக வந்து மக்கள்கிட்ட அவங்க வரல. மக்கள்கிட்ட இருந்து தான் அந்த வளர்ச்சியை, தமிழர்கள் கண்ட வளர்ச்சி மக்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பமே ஆகுது. அவங்களுடைய உழவு தொழில் இல்லை அவங்களுடைய எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் அது செழிப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த நாட்டு மக்கள் வந்து வறுமை இல்லாமல் இருக்கட்டும். இதெல்லாம் பார்த்த ஒரு சந்தோஷத்தில் பூரிப்பில் மன்னன் வந்து நல்ல மன்னனாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய செங்கோல் ஆட்சி முறை வந்து பாராட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு மாபெரும் அறம். இங்கே நீர்நிலைகள் அப்படின்னு சொன்னது ஔவையார் வந்து அந்த வரப்பை மட்டுமே சொல்லலை, நீர் தேக்கத்துக்காக என்னென்ன வசதிகள் செய்கிறோமோ அத்தனை வரப்புகளையுமே உயரமாக கெட்டுங்க அப்படின்னு சொல்லி தொழிற் சார்ந்த வளர்ச்சியாகவும் தலைவர்களுக்கான ஒரு பாடமாகவும் தான் இந்த வாழ்த்தை சொல்லியிருக்கிறாங்க ஔவை பாட்டி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.